ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு வைக்க போகிறோம். அதுக்கு பொடி கத்திரிக்காயாக நல்லா உருண்டை கத்திரிக்காயாக ஒரு பத்து பீஸ் எடுத்துருக்குறோம். சின்ன வெங்காயம், அதுக்கு சின்ன வெங்காயம் ஒரு இருபது பீஸ் உரிச்சு வச்சுருக்கோம். இதை பொடிசாக கட் பண்ணிக்கிடுவோம். கொஞ்சம் புளி தண்ணியில் ஊற வச்சுருக்கோம். ஒரு சின்ன உருண்டை சைஸ் புளி போதும். பொடிசாக வெங்காயத்தை சின்ன வெங்காயத்தை கட் பண்ணியாச்சு. இதில் நம்ம புளிக்குழம்பு பொடி மூணு ஸ்பூன் போட்டுக்கிறோம். மஞ்சள் பொடி கொஞ்சம் ஒரு கால் ஸ்பூன், பெருங்காயம் கொஞ்சம், மிளகாப்பொடி ஒரு கால் ஸ்பூன், நைஸ் உப்பு கொஞ்சம். இதில் நம்ம கொஞ்சம் புளி தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கிறோம். இந்த மாதிரி கத்திரிக்காயை நாலாக கட் பண்ணிக்கணும். கீழே ஓப்பன் ஆகாமல் மேலே உள்ள காம்பு கொஞ்சம் கட் பண்ணி எடுத்துகிட்டு நம்ம கத்திரிக்காயை இந்த மாதிரி லைட்டாக கட் பண்ணணும். ஃபுல்லாக கட் ஆகாமல் இந்த சைடு ஒரு கட்டு, இந்த சைடு ஒரு கட்டு, இந்த மாதிரி இருக்கணும். அப்போ தான் நம்ம நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற மசாலா இதுக்குள்ளே வைக்க முடியும். இந்த மாதிரி இதுக்குள்ளே எடுத்து மசாலா நம்ம வச்சு அமுக்கி விடணும். எந்த சைடும் வராமல் உள்ளே மட்டும் அமுக்கி விடணும். எல்லா கத்திரிக்காயையும் இந்த மாதிரி நம்ம உள்ளுக்குள்ளே மசாலா வச்சு வச்சிடணும். இதுக்கு தேவையான அளவு நம்ம பொடிக்கு உள்ள உப்பு தான் நைஸ் உப்பு போட்டோம். இப்போ குழம்புக்கு வேண்டிய கல் உப்பு போட்டுக்கிறோம். இந்த மாதிரி எல்லா கத்திரிக்காயிலையும் வச்சு உள்ளே வச்சிடணும். வச்சுட்டு நம்ம கரைச்சி வச்சுருக்கிற புளி தண்ணியை இதில் ஊற்றிக்கணும். கொஞ்சம் ஒரு ஸ்பூன் மண்டை வெல்லம், இஷ்டப்பட்டவங்க போட்டுக்கலாம், வேணாங்கிறவங்க விட்டுறலாம் மண்டை வெல்லம். இருக்க பொடியில் கொஞ்சம் தண்ணி மிக்ஸ் பண்ணி அதையும் கரைச்சி இதில் ஊற்றிடலாம். வெங்காயம்லாம் கலந்து ஒரு பொடி செஞ்சோம்ல, அதை கொஞ்சம் நம்ம நல்லெண்ணெய் ஊற்றிக்கணும். ஒரு ரெண்டு ஸ்பூன் இருக்கிற மாதிரி நல்லெண்ணெய் ஊற்றிக்கணும். சின்ன குக்கரில் வச்சு நம்ம அடுப்பில் வச்சிடணும். இது நம்ம குக்கரில் தான் செய்ய போகிறோம். கிண்ணத்தில் வேணாலும் நம்ம செய்யலாம். கிண்ணத்தில் வச்சு வேக வச்சு வேணாலும் இந்த குழம்பு செய்யலாம். குக்கரில் வச்சா ஈஸியாக நமக்கு வேலை முடிஞ்சு போயிடும். சி சின்ன அடுப்பில் வச்சு கம்மியான ஃப்ளேம்லேயே வச்சு நம்ம விசில் விடணும். நல்லா கொதி வர்றப்ப நம்ம குக்கரை மூடுவோம். இந்த மாதிரி நல்லா கொதி வ கொதி வர்றப்ப நம்ம மூடி வைப்போம். மூடி வச்சு ஃபுல்லில் ஒரு விசில், சிம்மில் ஒரு சிம்மில் அடுப்பை வச்சு சிம்மில் ஒரு விசில் விடுவோம். விசில் அடங்கிருச்சு. ரெண்டு விசில் விட்டு அடங்கிருச்சு. நல்லா வெந்திருக்குது. இதை ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நம்ம அடுப்பில் வச்சுருப்போம். மிதமான சூடில் அடுப்பில் வச்சுருப்போம். கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கிறோம். இது கொஞ்சம் காரம் பத்தலை, அதனால கொஞ்சம் தனி மிளகா பொடி போட்டுக்குவோம். இப்போ நம்ம ரெண்டு ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு தாளித்து வச்சுருக்கோம். அதை இதில் ஜாயின் பண்ணிடுவோம்.
ஒரு ஃபைவ் மினிட்ஸ் இருக்கட்டும், அப்புறம் அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஸ்டேஜில் இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். ஃபைவ் மினிட்ஸ் இந்த மாதிரி நம்ம சிம்மில் வைக்கிறதுனால கொஞ்சம் அதில் எல்லா இதுலையும் போய் திக்னஸ் ஆகி கொஞ்சம் குழம்பு வந்து எண்ணெய் பிரியும். இந்த மாதிரி ஸ்டேஜுக்கு வரும். இப்போ சாதத்தில் போட்டு சாப்பிட்றப்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த அளவு குழம்பு ரெடியாக இருக்குது. இப்போ எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சாதத்தில் போட்டு சாப்பிட்றதுக்கு, நம்ம சைடிஷாக வச்சுக்கிறதுக்கும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Okay, bye.